Hello friends, welcome to Rama world. இந்த மாதிரி சாரி கவர் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணுங்கள். ஸ்டோரேஜ் ஆர்கனைஸ் எப்படி வேணால் சொல்லலாம். மீஷோவில் சாரி கவர் ஆர்டர் போட்டிருந்தாங்க. unboxing தான் பார்த்துட்ருக்கீங்க. இது கலர் வந்து நான் மென்ஷன் பண்ணல, அவங்களா ஒரு கலர் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் ஓகே தான், சாரி கவர் தானே, அதனால் ஓகே தான், சாட்டிஸ்ஃபையாகவும் இருந்தது. ஆறு கவருங்க, ஒன் செவன்ட்டி ருபீஸ். அது வந்து டூ ஹண்ட்ரட் போட்டிருந்தது. நம்ம ஆர்டர் பண்ணும்போது ஆன்லைனில் உடனே பே பண்ணுறோன்னா லெஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு சிக்ஸ் கவர் ஜிப்போட, டபுள் ஜிப் இருந்தது. ஜிப்போட இந்த மாதிரி கிடைக்கிறது பெரிய விஷயம். நம்ம கிளாத் வாங்கி கூட தைக்கலாம், ஆனால் அது வந்து நமக்கு மீட்ரே ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். எந்த கிளாத் வாங்கினா கூட, லோவில் வாங்கினா கூட ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது. அதுக்கு இது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுதுங்க. நான் ஆக்சுவலாக சேரீக்காக தான் வாங்கியிருந்தேன். ஆனால் வேறு என்னெல்லாம் வைக்கலான்னு யோசித்து டிஷர்ட் எப்போயாவது யூஸ் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். அந்த மாதிரி டிஷர்ட்ஸு ஒரு பேக்கில் இப்போது அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டிஷர்ட் வந்து இதில் பிடிச்சிது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்தது, அதே டைமில் சாட்டிஸ்ஃபையாகவும் இருந்தது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒன் செவன்ட்டிக்கு இந்த மாதிரி கிடைக்கிறது பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஒரு டுவெல் ஷர்ட்டு, நான் டென் ஷர்ட்டு வச்சுட்டு பார்த்தா அப்போயும் ஃப்ரீயாக இருந்தது. சரின்னு சொல்லி ரெண்டு டிஷர்ட் எக்ஸ்ட்ராவாக வச்சு, இதெல்லாம் ரேராக யூஸ் பண்ணுறது, அதனால் வச்சு க்ளோஸ் பண்ணி ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். யூஸ்ஃபுல்லான வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். நான் வந்து லென்த் வைஸில் இப்படி டிஷர்ட்டு வந்து அடுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கூட அடுக்கலாம். அப்போ வந்து இன்னும் நிறைய டிஷர்ட் பிடிக்கும். நான் லென்த் வைஸில் வைக்கிறது எனக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போது க்ளோஸ் பண்ணியாச்சு, ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். இதில் என்ன பெனிஃபிட்னா கலையாமல் இருக்கும். வேணுங்கிறப்போ எடுத்தால் போதுங்க, அதுதான் நமக்கு வேணும். ஓகேங்களா? இப்போது பட்டு சாரி வந்து எடுத்து வச்சுருக்காங்க. பட்டு சாரி என்கிட்ட நிறைய இருக்காது, ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்கேன். நான் அதிகமாக பட்டு சாரி வாங்கிறது இல்லைங்க, அதையும் சொல்கிறேன். அது தேவையில்லாமல் வாங்கி வீட்டில் அப்படியே வச்சுருக்கணும். அதனால் நிறைய வாங்குறதே இல்லை, ரெண்டு தான் வச்சுருக்கேன். சரிங்களா? நீங்கள்லாம் எத்தனை வச்சுருக்கீங்க சொல்லுங்கள். பட்டு சாரி மட்டும் தனியாக வச்சாச்சு. இப்போ அடுத்த பேக் எடுத்திருக்கேன். இதில் என்னோடய அம்ப்ரல்லா ஃப்ராக் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இல்லாமல் வேறு புதுசாக இன்னும் யூஸ் பண்ணாத ஒரு ஃப்ராக் வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இதை தனியாக வச்சிடுறாங்க. இப்போது அடுத்த பேக் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பார்ட்ரு சாரீ வாங்குவோம் இல்லைங்களா, இதெல்லாம் எப்போயாவது ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். அது எல்லாமே இதுக்குள்ளே வச்சுட்டாங்க. டுவெல் சாரீஸ் வந்து வைக்க முடிஞ்சது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சாரீக்குள்ளே ப்ளவுஸ் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் நான் சாரியோட ப்ளவுஸு சாரீக்குள்ளேயே வச்சு வச்சுருவேன். எல்லா சாரீக்கும் அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். வித் ப்ளவுஸ் இருக்கிறது, ப்ளவுஸ் இல்லாதது வேணால் தனியாக வச்சுக்கலாம். ப்ளவுஸுக்கு தனியாக கூட கவர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு டிப்ஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலர் சாரீ யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. பூனம் சாரீ ரெகுலராக வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் வந்து கீழே விழாமல் இருக்கும், கலையாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பட்டு சாரீ பற்றி சொல்லியிருந்தேன், நான் நிறையா விரும்ப மாட்டேன்னு சொல்லி. உண்மைதாங்க, எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னு கேளுங்க, அதை வாங்கி நம்ம வேஸ்ட்டாக தான் வச்சுருக்கோம். அதனால் அந்தளவுக்கு விரும்ப மாட்டேன். அதே டைமில் நம்ம ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு ஒரு சேரீ வாங்குகிறோம்னா அதே த்ரீ தௌசண்ட்க்கு கிட்டத்தட்ட ஆர்டினரி சேரீஸ்னால் ஒரு அஞ்சாவது வாங்க முடியும். ஒரு புடவைக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்கும்போது அது வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. அதே டைமில் நம்ம வெரைட்டி சேரீஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நிறைய இந்த மாதிரி பார்டர் சேரீஸ் வாங்கும்போது, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே five hundred to one thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே தான் நான் சேரீஸ் வந்து வாங்குவேன். அதுக்கு மேலே நான் போடுறதே இல்லைங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, பட்டு சேரீ ரெண்டு தான் வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி இருக்க பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.